மேசம். மேசராசி அன்பர்களே, குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது பொறுமை அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருக்கும் பிரச்சினைகள் தீர்ந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடி முடியும். சிலருக்கு பணிச்சுமை அதிகரிப்பதால் உடல் அசதி ஏற்படும். வாரப் பிற்பகுதியில் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு இடமுண்டு.
வேலைக்குச் செல்லும் அன்பர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். வேறு வேலைக்கு முயற்சி செய்வதை தவிர்க்கவும். சக ஊழியர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்ளவும். அதிகாரிகள் அவ்வப்போது கண்டிப்பு காட்டுவார்கள்.
வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தகுந்த எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் வாரம் இது. புகுந்த வீட்டினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும்.
அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் இருபத்தி ஏழு, முப்பது. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் மூன்று, ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரம்: தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யவும்.